இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க வேண்டிய வயது வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? திருமணம் என்பது பலரால் ஏற்றுக்கொள்ளப்படும் புனிதமான பந்தமாக பார்க்கப்படுகிறது. இந்த பந்தம் ஏழு ஏழு பிறவிகளுக்கும் தொடரும் என்று முன்னோர்கள் சொல்வதுண்டு. காலங்களும் வாழ்க்கை முறையும் மாறினாலும் பலர் இந்த திருமண உறவுதான் இருப்பதிலேயே மிகவும் வலுவான உறவு என்று நம்புவதுண்டு. அத்தகைய உறவில் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையேயான வயது வித்தியாசம் பரவலாக மாறுபடும் மற்றும் கலாச்சார விதிமுறைகள், தனிப்பட்ட விருப்பத் தேர்வுகள், சமூக போக்குகள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் வேறுபடுகின்றனர். ஆனால் தம்பதிகளுக்கிடையே இருக்க வேண்டிய வயது வித்தியாசம் என்ன என்பதற்கு ஒருவருக்கும் பொருந்தக்கூடிய பதில் இல்லை என்றாலும் சில தம்பதிகள் தங்களுடைய வயதுக்கு நெருக்கமான துணையை தேர்ந்தெடுக்கலாம். மற்றவர்கள் அவர்களுக்கிடையே குறிப்பிடத்தக்க வயது இடைவெளியை கொண்டிருக்கலாம். உறவுகளில் வயது வேறுபாடுகள் பற்றிய சில அறிவியல் கருத்துக்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். கருவுறுதல். கருவுறுதலில் வயது என்பது ஒரு அறிவியல் கருத்தாகும். பெண்களுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட இனப்பெருக்க சாளரம் உள்ளது. மேலும் வயதுக்கு ஏற்ப கருவுறுதல் குறைகிறது. குறிப்பாக முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கருவுறுவதற்கான வாய்ப்புகள் படிப்படியாக குறைகிறது. எனவே குழந்தையை பெற்றெடுக்க திட்டமிடும் தம்பதிகள் முப்பத்தைந்து வயதுக்குள் திருமணம் செய்வது நல்லது. ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள். வாழ்க்கை துணை மற்றும் ஆரோக்கிய விளைவுகளுக்கு இடையே வயது வித்தியாசம் இடையே தொடர்பு இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகிறது. சில ஆய்வுகளில் தம்பதிகளுக்கிடையே பெரிய வயது இடைவெளிகள் ஆரோக்கிய விளைவுகளிலும் நீண்ட ஆயுளிலும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளுடன் தொடர்பு இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் கண்டறிந்துள்ளன. எடுத்துக்காட்டாக த ஜேர்னல் ஆஃப் பாப்புலேஷன் எக்கனாமிக்ஸில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் இளைய பெண்களை மணந்த ஆண்கள் அதே வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொண்டவர்களை விட நீண்ட காலம் வாழ்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. சமூக இயக்கவியல். தம்பதிகளுக்கு இடையேயான வயது வேறுபாடுகள் உறவுகளுக்குள் சமூக இயக்கவியலை பாதிக்கலாம் மற்றும் தகவல் தொடர்பு பாணிகள், ஆர்வங்கள் மற்றும் வாழ்க்கை அனுபவங்களை பாதிக்கலாம். கணிசமான வயது இடைவெளிகளை கொண்ட தம்பதிகள் சமூக ஆய்வு அல்லது தீர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும். மற்றவர்கள் அவர்களின் மாறுபட்ட கண்ணோட்டங்கள் ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்து தங்களுடைய உறவை வளப்படுத்துவதை காணலாம். வாழ்க்கை நிலை இணக்கத்தன்மை. ஒரே வயதுடைய தம்பதிகள் இதேபோல வாழ்க்கை அனுபவங்கள், தொழில் மற்றும் திருமணம், பெற்றோர் மற்றும் ஓய்வு போன்ற முக்கிய வாழ்க்கை நிகழ்வுகளுக்கான காலக்கெடுவை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் வயது வித்தியாசம் இருக்கக்கூடிய தம்பதிகள் தங்களுடைய உறவுக்கு மாறுபட்ட கண்ணோட்டங்களையும் வாழ்க்கை அனுபவங்களையும் கொண்டு வரலாம். இது அவர்களின் தொடர்புகளையும் பரஸ்பர வளர்ச்சியையும் மேம்படுத்தும். கலாச்சார மற்றும் சமூக காரணிகள். உறவுகளில் வயது வேறுபாடுகள் தொடர்பான சமூக எதிர்பார்ப்புகள் வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் சமூகங்களில் கணிசமாக வேறுபடலாம். சில கலாச்சாரங்கள் ஒரே வயது வரம்பிற்குள் திருமணம் செய்து கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். மற்றவை அதிக நெகிழ்வுத்தன்மை அல்லது தம்பதிகளுக்கிடையே பெரிய வயது இடைவெளிகளை ஏற்றுக்கொள்கின்றன. அறிவியல் கோட்பாடு.
ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்வதற்கு எந்த அளவுக்கு வயது வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதை ஆங்கிலத்தில் கப்புலேசன் என கூறுகின்றனர். அறிவியலின்படி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களின் உடலில் ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் போது அவர்கள் உடலுறவு கொள்ள தகுதியானவர்களாக மாறுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு சில நாடுகளில் உடலுறவு கொள்வதற்கான வயது பதினாறாக இருக்கிறது. இந்தியாவில் இதற்கான வயது வரம்பு பதினெட்டாக இருக்கிறது. அதேபோல பெண்ணிற்கு திருமண வயது இருபத்தி ஒன்று என்றும் ஆணிற்கு சராசரியான திருமண வயது இருபத்தி நான்கு என்றும் கூறப்படுகிறது. இதனால் திருமண உறவில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே மூன்று அல்லது ஐந்து வயது இடைவெளி இருப்பது சரியாக இருக்கும் என்று பலரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல இந்த வயது வித்தியாசம் என்பது அனைவருக்கும் ஏற்புடையது அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான சிறந்த வயது வித்தியாசம் அகநிலை மற்றும் தம்பதிகளின் தனிப்பட்ட விருப்ப தேர்வுகள், மதிப்புகள் மற்றும் சூழ்நிலைகளை பொறுத்து அமையும். ஒரு உறவில் மிக முக்கியமானது பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல், தொடர்பு மற்றும் இணக்கத்தன்மை ஆகியவையே ஆகும். வயது வித்தியாசம் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு உறவையும் நேர்மையான, வலுவான, நிறைவான உறவாக உருவாக்குவது முக்கியமாகும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.